ரிவர்ஸ் கியர் இருக்குது. இதுலயே ரிவர்ஸ் மோட்டர் இருக்கு. அந்த ரிவர்ஸா போய்
இந்த பைக்ல ரிவர்ஸ் போகும்.
நாங்கள் ஏர் செக் பண்ணிட்டு அவங்கள்ட்ட முடிக்க ஏற்ற மாதிரியான ஒரு ஆயிலை வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம்.
அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு ஒன்று யாழ் மாவட்டத்தில் நடந்திருக்கு. அதாவது வந்து ஒரே இடத்துல வந்து ஒரு முந்நூறு கடைகள், அதாவது வந்து ஒர்க் ஷாப் போல் நடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து வடமாகாண ஆளுநர் வந்து தலைமை தாங்கி இருக்கிறார். தலைமை தாங்கி சிறப்பு விருந்தினராக கௌரவித்திருக்கிறார். மேலும் அங்கே என்னென்ன பொருட்கள் வந்தது, எப்படிப்பட்ட பொருட்கள் இருந்தது என்ற விளக்கத்தோட இந்த வீடியோவை நாங்கள் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே,
இந்த பைக் ஏழு தொண்ணூற்றி தொள்ளாயிரம்.
கேர்ள்ஸை பார்த்தா பெரும்பாலும் எல்லாம் ரசாயனம் தான் யூஸ் பண்ணுவேன். பட் இதுல ஆர்கானிக் கிம்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆர்கானிக்.
வீடு காணி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நீங்க எங்களை தாராளமா தொடர்பு கொள்ளலாம். இதே ஒரு காணி வேண்டுறீங்க போறீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் இல்லை.
குறைஞ்ச விலையில இருநூற்றம்பது ரூபா, இருநூறுவா அப்படியான விலையெல்லாம் போட்டிருக்கேன். அறநூறுவா இந்த காப்பு எல்லாமே அறநூறுவா.
நீங்கள் வந்து உடனே ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபா பே பண்ணா சிடி ஹண்ட்ரடையும், ஒன்று எண்பது பே பண்ணா டிஸ்கவரையும், ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த பைக்கின் விலை. இதுக்கு வந்து லீஸ்லேயும் எடுத்துக்கொள்ளலாம்.
அந்த முடி வெடிக்கிறதுக்கா இருக்கட்டும், முடி கொட்டுறதுக்கு மூணுக்குமே இது நல்லா.
வெளியே எடுக்கிறோன்னா அது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா மாதிரி போகும். இது எங்கிட்ட எடுக்கிறோன்னா ஆயிரத்தி எழுநூறுவா போதும். எங்கிட்ட
இந்த மாம்பழம் என்ன விலைக்கு தருவீங்க?
மாம்பழம் வந்து ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம். ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி எண்பது ரூபா, நூற்றி எண்பது ரூபா கொடுத்து அவரால் உள்ள நேரடியாக இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா அந்த கரும்பை போட்டு புழிஞ்சு அதில் தண்ணிங்கால வர்றதை பார்க்குறோம்.
இது வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம்.
ஓகே, வந்து வீட்டுக்கு போட்டக்கூடிய நாலு கேமரா சைட்,
நாலு கேமரா செட் ஃபுல்லாக இருக்குது. கொண்டே அவையில ஃபிக்ஸ் பண்ணலாம், எல்லாமே இருக்குது சார்.
ஒரு வடமாகாண ஆளுநர் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து நடாவட்டி. இந்த நிகழ்வை ஆரம்பித்து வைப்பதற்கான உத்தியோகபூர்வமான அந்த பிரதம விருந்தினர்களை அழைத்து வருகின்ற அந்த நிகழ்வு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வாகனங்கள், மின்சாரத்தில் இயங்கக்கூடிய பேட்டரியில் பாவிக்கக்கூடிய அந்த மோட்டார் வண்டிகள் வந்து அணிவகுத்து வருகிறது முன்னுக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பின்னால் பிரதம விருந்தினர்கள், அதிதிகள் எல்லாமே அழைத்து வரப்படுகிறார்கள். கௌரவ வடமாகாண ஆளுநர் அவர்கள் இதில் பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். போலீஸ் உயர் அதிகாரிகள், அதோட பார்த்தீங்கன்னா மங்கள விளக்கேற்ற நிகழ்வு பார்த்தீங்கன்னா தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
கௌரவ வடமாகாண ஆளுநரால் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து நாடாவட்டி ஆரம்பிக்க வைக்கப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உற்பத்திகள் வந்து இதில் காட்சிப்படுத்துறாங்க. வாகனங்கள், புதிதாக வந்திருக்கக்கூடிய வாகனங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வாகனத்தினுடைய அந்த இன்ஜின் எவ்வாறு செயற்படும் என்றதை வந்து இதில் காட்டியிருக்கணும். அதனைத் தொடர்ந்து இங்கே பார்த்தீங்கன்னா உழவு இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அதனுடைய விலைகள், பெறுமதிகள் எல்லாமே போடப்பட்டிருக்குது. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உற்பத்திகளாக வந்து காட்சிப்படுத்தியிருக்கேன். இதுக்குள்ள வந்து இந்த சேவக்ஸல் ஐட்டங்கள், அதுகள் சம்மந்தப்பட்ட ரிங்ஸோ ஐட்டங்கள் அதுகள் இந்த இடத்துல காட்சிப்படுத்த வருகிறோம். அப்படிங்களை பார்த்தீங்கன்னா வர்த்தக கைத்தொழில் மன்றம் யாழ்ப்பாணம், எங்களுடைய கைத்தொழில் உற்பத்திகள், உள்ளூர் உற்பத்திகள் யாழ்ப்பாணத்தினுடைய இந்த இடத்துல காட்சிப்படுத்திக்கிறாங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ரீச்சா, ரீச்சாவினுடைய ஆர்கானிக் சம்பந்தமான அவர்களுடைய காட்சிப்படுத்தல் இந்த இடத்துல இருக்குது. வணக்கம்ண்ணா, என்ன மாதிரி இன்றைக்கு என்ன உங்களோட என்ன இருக்குது?
வணக்கம். இன்றைக்கு நான் ரீச்சா வந்து விய கட்சியில் இருக்கிற பண்ணேன்.
ஓகே
இங்கே jaffna ரேட் ஃபேருக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ரீச்சாவிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட் நாங்கள் கொண்டு வந்துருக்கிறோம்.
ஓகே,
நீங்கள் ரீச்சாவிலே வந்து பிரச்சனை இப்போ வந்து பார்க்கலாம். இதில் வந்து ஸ்பெஷலாக இருக்குது எங்களோட ரீச்சா ஃபார்ம்லேயே வந்து உற்பத்தி செய்யப்பட்ட சோப்புகள் இருக்குது.
சோப்பெல்லாம் இப்போ செய்கிறீங்களா?
யா யா கோகோனட் ஆயில் சோப் இருக்குது, சார்கோல் சோப் இருக்குது, முல்தானி மெட்டி சோப் இருக்குது, அதே மாதிரி கோகோனட் ஆயில் இருக்குது.
ஓகே, இந்த சோப்புக்கும் மெட்ட சோப்புக்கும் இருக்க வித்தியாசம் இல்லை. இப்போ நார்மலாக நான் கடையில் பண்ணுறதுக்கு இந்த சோப்பு ஆர்கானிக், ஓகே,
இது வந்து இது வந்து பியூராக ஆர்கானிக் தான், ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். எந்த ஒரு கெமிக்கலுமே நாங்கள் யூஸ் பண்ணல இதில்.
ரசாயனமற்றது.
யா ரசாயனம் மற்றது. இப்போ வந்து எல்லாருமே எங்களோட ஃபார்மர்ஸ்லேருந்து எங்கள் மக்கள் எல்லாருமே வந்து ஆர்கானிக் மாறிக்கொண்டு வருகிறோம். ஸோ நாங்கள் ஃபுல்லாகவே அப்போ இருந்து இப்போ வரையும் ஃபுல் ஆர்கானிக் தான் செய்து இருக்கிறோம்.
ஓகே
அதே போல் ரசாயன பசலைகள் இருக்குது. சாரி, ரசாயன பசலைன்னு சொல்லி இல்லை, இது ஆர்கானிக் பசலைகள் இருக்குது.
ஓகே,
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் அமிலம், தைல கரைசல்னு சொல்லி அஞ்சு வகையான கரைசல்கள் இருக்குது. இதில் வந்து இது ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான். அதே போல் க்ரீம்ஸ்கள் இருக்குது. இன்றைக்கு கேர்ள்ஸை பார்த்தா பெரும்பாலும் எல்லாம் ரசாயனம் தான் யூஸ் பண்ணிடுறேன். பட் இதில் ஆர்கானிக் க்ரீம்ஸ் எல்லாமே இருக்குது.
ஆர்கானிக்.
ஃபுல்லாக பார்த்து தெரியும், பார்க்கலாம். இல்லை அதே அதே போல் வெஜிடபிள்ஸ் இருக்குது.
ஓகே, வேறு என்ன இருக்குது?
ஃப்ரெஷ்ஷாக மார்னிங் காவேஸ் பண்ணி யா யா அண்டைக்கு அண்டை விடிய காவேஸ் பண்ணி கொண்டு வந்துருக்கோம் நாங்கள்.
எல்லாமே உங்களோட ரீச்சாவிலே செய்யப்பட்டது. முடிய அப்படிங்களா? ஓகே,
யா நீங்கள் ஓட பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் மேலே இருக்குது எங்களோட கச்சான் இருக்குது, காளாம்பத்தல் இருக்குது, கருவாயில் இருக்குது.
கீரையெல்லாம் கொண்டு வந்துருங்க, பொன்னாங்கண்ணி, அகத்தி
யா எட்டு வகையான கீரை இருக்குது.
எல்லாமே ரீச்சா உற்பத்தி.
யா ரீச்சாவை பற்றி எல்லாம்.
எங்களோட இயக்கச்சிலேருந்து கொண்டு வரப்பட்டது அப்படிதானே?
யா யா கட்சி அப்படி தான் இண்டோ பிளான்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆ, பூங்கண்டுகளும் கொண்டு வந்து வச்சுக்கிறீங்களா?
யா, பூங்கண்டல் இருக்குது. அதே போல் குடமிளகாய் குடமிளகாய் சீட்ஸும் இருக்குது.
ஓகே,
இதில் ஹைபிரிட்டும் இருக்குது, லோக்கலும் இருக்குது. நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி எங்களோட கண்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி சொன்னாலும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே. ஆ, இந்த மிளகாய்கள் எல்லாமே ரீச்சாக இருக்கக்கூடியது.
யா யா மிளகா யா தாங்க மிளகாய்.
அதான் உங்களோட பஸ் பிடிங்க காட்டுறது.
யா
குடமிளகா, சின்ன குடமிளகா தான் இது இல்லையா?
யா குடமிளகாய்.
காளான் இருக்குது.
மற்றது கலாங் காஃபியும் இருக்குது.
ஆ, காளான் காஃபி புதுசாக இருக்குது, கேள்விப்பட்டேன்.
யா கலாங் காஃபி யா புதுசாக இருக்குது, பட் டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே,
இதில் நன்மைகள் இருக்குது. இதை எங்கள் காட்டுனீங்க சொன்னால் பிரயோசனமாக இருக்குது.
காளான் காஃபி நன்மை. சுத்தமான தரமான காளான் காஃபி விற்பனை கொண்டு அதிகாலையில் பால் தேநீர் குடித்து பழகி உங்களுக்கு தேநீர் குடிக்க ஒத்துக்கொள்ள இதை பார்த்து வாசிச்சு கொள்ளுங்க. இதில் போடப்பட்டிருக்குது காளான் கோப்பி குடிப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள். சரிண்ணா, வேறு என்ன இருக்குது?
யா அதே போல் இது கார்டனுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி மண்புழு உரங்கள் இருக்குது.
ஆ, உங்களோட மண்புழு உரம்.
எல்லாமே ரீச் உற்பத்தி தான். மண்புழு உரம் இருக்குது. அதே போல் கொயடாஸ்ட் இருக்குது, கொக்கோ ஹஸ்க் இருக்குது.
மண்புழு உரம் எல்லாம் என்ன விலை கொடுக்குறீங்க? அப்படி கிலோ இருநூறுவா.
இதை கிலோ வந்து டூ ஹண்ட்ரட் டூ யா இருநூறுவா.
இதுக்கு மண்புழு இருக்குதானே உள்ள?
யா இல்லை மண்புழு இருக்காது. நாங்கள் மண்புழுவை வந்து ஃபுல்லாக அரிச்சு எடுத்து போட்டு உரம் மட்டும் தான் வரும்.
ஆ, அகற்றிட்டு அந்த உரம்.
இதில் வந்து குவாலிட்டி எப்படி சொன்னால் மண் இருக்கக்கூடாது, அவ்வளோக்குள்ள ஃபுல்லாகவே உரமாக தான் இருக்கணும்.
ஆ, ரைட். ஆ, மண் இல்லை, உரம் மட்டும்தான் இருக்கு.
யா மண் உரம் மட்டும் தான் இருக்கு. அதே போல் எங்கால மூலிகை கன்றுகள் இருக்குது.
இங்கே வர்ற பட்சத்தில் நீங்கள் இந்த கண்டுகள் வேணும்னாலும் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். அதோட இது என்னென்ன இது?
இது வந்து கொக்கோ ஹஸ்க், அதாவது ஐந்து உரியங்கள் அதில் போடக்கூடிய மாதிரி சின்ன இருக்குது, பெருசும் இருக்குது.
ஆ, ரைட். தென்னம்.
இங்கால மாங்கன்றுகள் இருக்குது. அக்ரிகல்ச்சர் மட்டும் இல்லை, இதில் அனிமல் ப்ராடக்ட்டும் இருக்குது, பார்க்கலாம். இதில் முட்டைகள் இருக்குது, எல்லா முட்டையும் இருக்குது. அதாவது ஊர்கோழி முட்டை இருக்குது, காடை முட்டை இருக்குது, தாரா முட்டை இருக்குது. அதே போல் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீச்சாவிலே விளைஞ்ச மாம்பழம் இருக்குது, டொமியசி மாம்பழம். அதே போல் கொய்யாப்பழம் இருக்குது.
எக்ஸ்கியூஸ், இந்த மாம்பழம் எல்லாம் என்ன விலைக்கு கொடுக்குறீங்க?
அதே போல் ரீச்சாவில உற்பத்தி செய்யப்பட்ட விதைகள் இருக்குது கீழே.
இந்த மாம்பழம் என்ன விலைக்கு தருவீங்க?
மாம்பழம் வந்து ஆயிரம் ரூபா கிலோ.
ஆயிரம் கிலோ ஆயிரம்.
யா கிலோ ஆயிரம் ரூபா.
ஒரு மாம்பழம் நார்மலாக எவ்வளோ கிராம்?
ஒரு கிராம் வந்து எண்ணூறு கிராமுக்கு மேலே நிற்கும். அதே போல் கொய்யாப்பழம் இருக்குது, கிலோ எழுநூற்றம்பது ரூபா. அதே போல் இப்போ ரேட் ஃபேருக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்கள் ரீச் ஆகுது பண்ண அவசியம் இல்லை சாமான் வாங்குறதுக்கு. இன்றைக்கும் வந்திருக்கிறோம். அதே போல் நாளைக்கு, நாளை மறுதினம் மூன்று நாளை நான் உங்களுக்காக உங்களை தேடி வந்திருக்கிறோம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சாமானை வாங்கலாம். அதே போல் நீங்கள் ஓட பண்ணியும் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அந்த கொட்லை நமக்கு அடிங்க, சைபர் ஏழு ஏழு எழுநூற்றி எழுபத்தி ஏழு இருபத்தி மூணு ஐம்பத்தி மூன்றுக்கு கால் பண்ணி ஓட பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் உங்களோட ப்ராடக்ட்டை. அதே போல் நாளைக்கும் நாளண்டைக்கும் நடக்கிற ரேட் ஃபேருக்கு நீங்களும் வாங்க, எங்களோட ப்ராடக்ட்டை வாங்கலாம்.
நன்றிண்ணா. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு கீழே நிலத்துக்கு பதிக்கக்கூடிய அந்த கல் வகைகள் அது சம்மந்தமான ஒரு கடை போல இருக்குது இங்கால. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு தேவையான மணிக்கூட்டு ஐட்டங்கள், இந்த குத்து விளக்குகள், மற்ற இந்த பழைய காலத்தில் இப்படி இந்த மணிக்கூடெல்லாம் வாங்கணும் அப்படியான மணிக்கூடுகள்.
இப்படியான சிலைகள் எல்லாமே இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்கிறோம்.
இது வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம்.
ஓகே
இது வந்து சின்னன் இருக்குது. சின்னனில் வந்து உங்களுக்கு ரெண்டு கலர்ல இருக்குது. மற்ற வேறு மாதிரி மாடல்லையும் இருக்குது. எல்லாம் இந்த மூணுமே வந்து சிக்ஸ்டி செவன் தௌசண்ட் இந்த மூணும்.
ஓகே
மற்ற வேற இன்னும் இதே மாதிரி வேற மாடல்லையும் இருக்குது.
இந்த சின்ன சின்ன பொ பொம்மைகள் அதெல்லாம் வச்சுருக்கீங்க, அதெல்லாம் என்ன மாதிரியான விலைகள் இருக்குது?
இதெல்லாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு லைம் ஸ்டோன் மாதிரி ஒரு மெட்டீரியல் தான்.
ஓகே
இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவையான டிசைனில் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருந்தால் உங்களுக்கு நாங்கள் எடுத்து தருவோம்.
ஓகே
மற்றபடி ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ரைஸ் இதில் இருக்குது. மற்ற உங்களுக்கு ரப்பர்,
பிளாஸ்டிக் ஐட்டங்கள் ரப்பர்லேயும் இருக்கா?
இது பிளாஸ்டிக் இல்லை, உங்களுக்கு Sri Lankan original rubber, original rubber.
Sri Lanka original rubber. Okay
இது வந்து உங்களுக்கு சின்ன சிறிய சின்ன சைஸ்லேயும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு தேவையானதை நாங்கள் அவைலபிளாக இருந்தால் இதுலேயும் நாங்கள் எடுத்து தருவோம்.
ஓகே இந்த மணிக்கூட எல்லாமே என்ன விலை?
இதில் வந்து முப்பத்தி நாலாயிரம். இது
முப்பத்தி நாலாயிரம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து சில இந்தியாவில் நாங்கள் டைரெக்டாக இம்போர்ட் எடுத்து கொண்டு வரோம்.
இந்தியாவிலேருந்து கொண்டு வர சாமான். ஓகே, உங்களோட ஷாப் எங்கே இருக்குது?
ஷாப் வந்து எங்களோட சங்கலின் சிலை முன்னாடி, சங்கலின் சிலைக்கு முன்னாடி இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இருக்குது.
யாழ்ப்பாணத்தில் இருக்குது உங்களோட ஷாப். ஓகே, உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா தொடர்பு இலக்கம் எதுவும் இருக்கா?
ஓ சைபர் ஏழு ஆறு எட்டு ரெண்டு ஆறு எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் மூணு.
அந்த இலக்கத்தோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அவர்களுக்கு தேவையான இதெல்லாம் அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி அண்ணா.
Thanks.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லேடிஸுக்குரிய ஐட்டங்கள் எல்லாமே இதில் போட்டிருக்கணும். சேல் மாதிரி தான் போட்டிருக்கணும். எல்லாமே குறைஞ்ச விலையில் இருநூற்றம்பது ரூபா, இருநூறுவா அப்படியான விலையெல்லாம் போட்டிருக்கோம். அறநூறுவா இந்த காப்பு எல்லாமே அறநூறுவா, அஞ்சூறுரூவா அப்படியான விலையில் போட்டிருக்கணும். குறைவான விலையில் போட்டிருக்கணும். இந்த இடத்துக்கு வாராக்கள் வந்து பார்த்துக்கணும். சகல விதமான பெண்களுக்குரிய அந்த ஆபரணங்கள் அதோட எல்லாமே பெண்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது பார்க்கல. இப்படி எங்களை பார்த்தீங்கன்னா இப்போ இப்போதைக்கு தேவைக்குரிய கேமராக்கள், ஸ்மார்ட் கேமராக்கள், வீட்டுக்கு போடக்கூடிய அந்த கேமராக்கள் எல்லாமே எங்களை காட்சிப்படுத்தியிருக்கோம். ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸோடு வந்து எங்களை கொடுத்து வந்துருக்கணும். கேமரா அப்படின்னு ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருளாக மாறிக்கொண்டிருக்கு.
ஆஃபீஸில் போயிட்டு இருக்குன்றைக்கு வாரம்.
எல்லா வீட்லையும் இப்போ அந்த கேமரா வந்து போட்டு கேமரா வந்து தேவையான நிலைக்கு வந்து வந்துருக்கு. இப்போ அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த கேமராக்கள் என்ன மாதிரியான ப்ரைஸில் கொடுக்கணும், என்ன விலையில் இருக்குதுன்றது தொடர்பாக இங்கே இருக்கக்கூடிய காட்சி தெரிஞ்சு கொள்ளலாம். ஓகே, நான் சொல்லுங்கள், என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்களில் என்ன இருக்குது?
ஓ வணக்கம். இந்த பேக்கேஜ் ஒன்று போகுது.
ஓகே,
டிவிஆர் வயர் உள்ள நாலு கேமரா, கலர் கேமரா ஃபுல்லாக எல்லாம் சேர்த்து கிக்விஷன்ட்ட வந்து நாற்பதாயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு எடுக்கலாம். இந்த ஆஃபர் வந்து ஓ இந்த ஆஃபர் வந்து ரேட் ஃபேரில் இருக்குது.
நாற்பதாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா கொடுக்குறீங்க.
இங்கே வந்து எடுக்கலாம். த்ரீ டேஸுக்கு இருக்குது இந்த ஆஃபர்.
இங்கே மட்டும் தான் அந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் குறை ரூபா கொடுத்துருவீங்க.
இங்கே மட்டும் இங்கே மட்டும் வந்தால் இங்கே வந்து நாலு கேமரா செட் ஃபுல்லாக இருக்குது.
அதாவது வந்து வீட்டுக்கு போட்டக்கூடிய நாலு கேமரா சைட்டில் போட்டு.
கொண்டே அவையிலே ஃபிக்ஸ் பண்ணலாம். எல்லாமே இருக்குது, சகலதும் இருக்குது. கேமரா வந்து டூ எம்பி சாரி வயர்கள் எல்லாமே இருக்குது.
ஓகே, அதுக்குரிய வயரெல்லாம் கொடுக்குறீங்களா? வயர்
இந்த இவ்வளோ பேக்கேஜும் வருது. இதில் ஹார்ட் டிஸ்க் ஓ ஹார்ட் டிஸ்க் எல்லாம் சேர்ந்து வருது.
ஆ ஓகே, இந்த இது ஃபுல்லாகவே வருது.
விஎன்சி கனெக்ட் எல்லாம் சேர்ந்து வருது.
ஓகே,
எங்களோட நம்பரை கண்டெக்ட் பண்ணால் எடுக்கலாம்.
உங்களோட தொடர்பு இலக்கத்தையும் சொல்லுங்கண்ணா.
தொடர்பு இலக்கம் இதில் இருக்குது. சைபர் எழுபத்தேழு முப்பத்தேழு அறுபத்தேழு எட்டு ஒன்பது ஒன்பது. இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணால் எடுக்கலாம்.
ஓகேண்ணா, நாளைக்கும் நாளை மறுதினம் இங்கே இருப்பீங்க.
நீங்கள் மறுதினம் இருக்கும். எங்களோட பிரான்ச் ஸ்டான்லி ரோட்டில் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இருக்குது. ஸோ யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட் நெல்லியடியில் ரெண்டுலேயுமே இருக்குது.
சரி, ஓகே, நன்றி அண்ணா.
Okay, thank you.
அதோட இங்கே பார்த்தீங்கன்னா கரும்பு சாறில் வந்து கரும்பு சாறு ஜூஸ் கொடுத்து கொண்டிருக்கணும். நாமும் கரும்பு மண்ட அந்த ஒரு போட்டுன்னு போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சாற்று ஊட்டச்சத்து நிரம்பி உள்ளது கரும்பு சாறுன்னு போட்டிருக்கீங்கன்னா பார்ப்போம் இங்கே என்ன நடக்குது, என்ன மாதிரி குடிக்கணும்ன்றதை பார்ப்போம். இதான் பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு சாறு எடுக்கக்கூடிய மிஷின் இதில் பார்த்தீங்கன்னா இந்த வழியால் வந்துருக்குது. வணக்கம்ண்ணா.
வணக்கம் அண்ணா.
சொல்லுங்கள், என்ன மாதிரி?
நாங்கள் வந்து கரும்புல இருந்து உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்களை வந்து உற்பத்தி செய்து மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கோம். எந்தவித கலப்படமும் இல்லாமல் இயற்கையான முறையில். அதில் எங்களோட நிறுவனமானது ஆனவிழுந்தான், கிளிநொச்சி ஆனவிழுந்தானில் எங்களோட நிறுவனம் அமைஞ்சிருக்கு. எங்களோட உற்பத்திகளாக கரும்பு சர்க்கரை, கரும்பு கரும்பு ஜூஸ், மற்றது கரும்பு பானி, கரும்பு சர்க்கரையுடன் சார்ந்த உற்பத்தி உபப்பொருட்களை செய்து கொண்டிருக்கோம். அதில் வந்து தோதால் அது போன்ற ஸ்வீட் ஐட்டங்களும் செய்து கொண்டிருக்கோம். இதில் வந்து எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் இயற்கையான முறையில் உற்பத்தி செய்யப்படுகின்ற சர்க்கரையாக காணப்படுது. இதில் வந்து அதாவது இந்த சர்க்கரையை வந்து விரும்பி
ஒன்று எடுங்க, ஒன்று எடுங்க பார்ப்போம், ஒன்று எடுங்க ஒன்று பார்ப்போம்.
இந்த சர்க்கரையில் வந்து எந்த விதமான கலப்படமும் இருக்காது. இதனுடைய சுக்ரோஸ் வீதமானது சாதாரண சீனி, வெள்ளை சீனி, ப்ரௌன் சுகரை விட சுக்ரோஸ் வீதம் குறைவாக காணப்படும்.
ஓகே,
அதனால் இது சுகர் பேஷண்ட்டுக்கு உகந்ததாக ஒரு உணவு ஓ ஓ இந்த கரும்பு ஜூஸ்லேயும் பாருங்கள், எந்த விதமான தண்ணியோ எந்த வித எட்டும் இல்லை தானே.
ஷோர் பர்சனுக்கெல்லாம் அது ஓகேயா இருக்குமே.
சாதாரண நேரடியாக கரும்பை புழிஞ்சு அதிலிருந்து
நேரடியாக கரும்பை போட்டு அதுக்குள்ளால சாத்து எடுக்கிறீங்க. இந்த மிஷின்ன்றது இங்கே குறைவு தானே இலங்கை பொறுத்தவரையில். இந்த கரும்பு மிஷின்ன்றது இங்கே குறைவு.
இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை.
உங்களோட எங்கே இருக்குன்னு சொன்னீங்க உங்களோட இது?
எங்களுடைய நிறுவனமானது கிளிநொச்சி ஆனை விழுந்தான் அமைஞ்சிருக்கு.
ஆனைவள் நல்ல நேரடியாக இந்த இடத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த கரும்பை போட்டு புழிஞ்சு அதுலேருந்து தண்ணிங்கால வர்றதை பார்க்குறேன்.
ஆனை கிளிநொச்சி ஆனை. எங்களுடைய தொடர்பு இலக்கமானது சைபர் எழுபத்தி ஏழு ஏழு பத்து எண்பத்தைந்து பதினேழு.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சரி, ஓகே.
வணக்கம்ண்ணா, எப்படி இருக்குது கரும்பு ஜூஸ்?
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
அரு அருமையாக இருக்குது. நான் தென்மராட்சி சாவச்சேரி இதுக்கு பார்க்குறக்காண்டி வந்த நாங்கள்.
ஆ, இன்றைக்கு இதை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கீங்க. இன்றைக்கு தான் முதல் தரம் குடிக்கிறீங்களா இது?
இல்லை இல்லை நான் இந்தியாவில் இருக்கே குடிச்சிருக்கேன்.
ஆ, அதான் நான் இலங்கையில் இப்போ இது கரும்பு ஜூஸ்.
இலங்கையில் நான் முதல்ல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னம் நல்லூர் திருவிழாவில் குடிச்சிருக்கிறோம்.
ஓகே
நல்லா இருக்குது. இது எலுமிச்சம்பழம் போட்டு புரிஞ்சு தரணும், டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
ஓகே,
மற்றது நேச்சுரலாக இருக்கிறத ஃபீல் பண்ணுறோம் நாங்கள்.
ஃபீல் பண்ணுங்க. ஓகே, நன்றி.
நல்லது.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரீமேக்ஸ்ன்னு சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனம் தங்களுடைய எங்களுடைய காணிகள் வாங்குறது விற்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் இவர் தெரிஞ்சு கொள்ளலாம்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற பதினைந்தாவது சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீமேக்ஸ் நோ ரியாலிட்டி சார்பாக நாங்கள் இங்கே இலக்கம் முப்பத்தி ஒன்று அந்த காட்சி கூடத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் காணிகள் வாங்க விற்க எங்களுடைய எங்களை அணுகினால் சிறந்த முறையில் நாங்கள் சட்டபூர்வமாக சேவையை வழங்க நாங்கள் காத்திருக்கின்றோம். அதோட எங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் சர்மிலின் ராஜீவன் அவர்கள் எங்களோட இணைஞ்சிருக்கின்றார். இதை பற்றி சொல்லுங்கள்.
ஓ அனைவருக்கும் வணக்கம். நான் ஷர்மின் ராஜ்வன். நான் யாழ்ப்பாணத்திலேயே இயங்கிட்டு வர ரீமேக்ஸ் நோர்த் ரியாலிட்டி மற்றும் திருகோணமலையில் இயங்கிட்டு வர ரீமேக்ஸ் நோபல் ரியாலிட்டியில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராகவும் ரியல் எஸ்டேட் சேல்ஸ் ரீப்ரசன்டேட்டிவாகவும் இருக்கிறேன். இந்த ரீமேக்ஸ் நோர்த் ரியாலிட்டின்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு ஒரு தமிழனால தான் இது கொண்டு வரப்பட்டது. இது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கம்பெனி. நீங்கள் பார்க்குற கேஎஃப்சி, பர்கர் கிங் எல்லாம் எப்படி இருக்கோ அது மாதிரி ரீமேக்ஸ்ன்றது ஒரு ஃப்ரான்ச்சைஸ் கம்பெனி. உங்களோட வீடு காணி வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நீங்கள் எங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். இது ஒரு காணி வேண்டுறீங்க போறீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கமிஷனும் இல்லை. இதை நீங்கள் விற்க போறீங்கன்னா எல்லாமே உடன்படிக்கைக்கு அமைவாக நடக்கும். அப்போ உங்களோட காணி வந்து என்ன விலைக்கு விற்கிறாங்க, என்ன நடக்குது எல்லாமே எப்பயுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை செய்யறதுக்கு எங்களை ஃப்ரெண்ட்லியான ஏஜென்ட்ஸ் எல்லாருமே உங்களோட ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பினும் ஏஜென்ட்ஸ் இருக்கணும். நீங்கள் கண்டிப்பாக எங்களை கண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட ஆஃபீஸ் வந்து நூற்றி பதினொன்று சி கன்னாத்திட்டி ரோட் ஜெஃப்னால இருக்குது. இங்கே எங்களோட ஸ்டால் வந்து முப்பத்தோராம் நம்பர்ல இருக்குது. Thank you.
இப்போ காணி யாரும் வாங்கணும் விற்கணும்னு சொன்னால் தொடர்பு கூடிய உங்களுடைய தொடர்பு இலாக்கம்னு சொல்லுங்கள்.
சைபர் ஏழு ஏழு அஞ்சு ஆறு ஆறு சைபர் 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 சைபர்.
நன்றி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம். லினன் பேண்ட் இது. இது வெளியே எடுக்கிறோன்னா அது ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா மாதிரி போகும். இது எங்கிட்ட எடுக்கிறோன்னா ஆயிரத்தி எழுநூறுவா போதும். எங்கள்கிட்ட ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. நாங்கள் ஃபேக்ட்ரி நாங்களே செஞ்சு தான் கொண்டாடுறோம் இது.
ஓகே
அது இதுக்கு மூணு நாலு துண்டு எடுக்கணும்னா டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு தருவோம் நாங்கள். இது அவிசாவிலேருந்து நாங்கள் கொண்டாடுறோம். இது எங்களோட ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது அவிசாவில். அவிசாவில் நாங்கள் நாங்களே தைக்கிறது. இப்படி இப்போ நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண தான் வச்சுருக்கோம். இது எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணி இப்போ நாங்கள் சாம்பிள் அனுப்பிக்கிட்டு தான் இருக்கோம். சரிவில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே நன்றி அண்ணா.
என்னை வந்து நாங்கள் ஏர் செக் பண்ணிட்டு அவங்கள்ட்ட முடிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆயிலை வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம்.
ஓகே
இந்த கேஷா ஆயிலில் வந்து மூணு வகையான ஆயில் இருக்குது. ஒன்று வந்து கிளாசிக், இன்னொன்று லைட் வந்து, இன்னொன்று ஜஸ்மின். இது வந்து எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொடுகுக்கா இருக்கட்டும், இல்லாட்டி அந்த முடி வெடிக்கிறதுக்கா இருக்கட்டும், முடி கொட்டுறதுக்கு மூணுக்குமே இது நல்லோம். இதில் வந்து லைட்டு இருக்கிறது வந்து நியூவாக லான்ச் பண்ணது. அதில் வந்து இப்போ நம்ம சிலாக்களுக்கு வந்து எண்ணெய் வைக்கிற நேரம் முகத்தில் வந்து வலிகிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த லைட்டில் வந்து இது திக்னஸ் வந்து குறவா இருக்கனால முகத்துக்கு வந்து வலியாது.
ஓகே
இது ஜஸ்மினுக்கும் கிளாசிக்கும் என்ன வித் வித்தியாசம்னா, ஜஸ்மின்ல வந்து ஜஸ்மின் ஃப்ளேவர் ஸ்மெல் இருக்கும்.
ஓகே
இதில் வந்து கிளாசிக்கில் வந்து அந்த ஸ்மெல் இருக்காது.
இருக்காது.
ஆனால் இன்க்ரீடியன்ட்ஸ் மூணுக்குமே ஒரே மாதிரி தான். இதில் வந்து பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி, மஞ்சாரி, வல்லாரை இந்த மாதிரியான நிறைய மூலப்பொருட்கள் சேர்த்து தான் இது. எந்த ஒரு கெமிக்கலுமே இதில் இன்க்ளூட் ஆகும்.
இப்போ இந்த மூன்று நாளும் இங்கே வந்து ஃப்ரீயாக செக் பண்ணிவிட்டு இதை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது உங்களுக்கு.
ஓ, பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
Okay, thank you. பஜாஜினுடைய மோட்டார் பைக்குகள் ப்ரைஸ் கூட போட்டிருக்கீங்க. அது வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபா. நூற்றி இருபத்தைந்து சிசி, நூற்றி இருபத்தைந்து சிசி வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் ரூபா போட்டிருக்கீங்க. அப்படி அங்கால பல்சர் எல்லாமே பிராண்ட் நியூ பைக்கள் இருக்குது இந்த இடத்துல. வணக்கம் அண்ணா, சொல்லுங்கள், என்னம்மா இன்றைக்கு என்ன செய்கிறீங்க, என்ன காட்சிப்படுத்திருக்கீங்க?
வணக்கம். நான் வந்து டேவிட் பீரிஸ் மன்னார் கம்பெனி. இப்போ எங்களுக்கு வந்து இது வந்து புதுசாக ஸ்பெஷலாக இதை வந்து சொல்லணும் என்னதுக்காகன்னு சொன்னால், பல்சர் பைக் வந்து இடையில வராமல் இருந்தது.
ஓகே
இப்போ புதுசாக நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம் பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி.
ஓகே
இந்த பைக் வந்து இப்போ போன மாதம் தான் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தது. இப்போ புக்கிங் அடிப்படையில் கொடுத்து கொண்டு போகிறோம். இப்போ கணக்கு பைக் கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ புக்கிங்கோட பள்ளி போய் கொண்டிருக்கு. இப்போ நீங்கள் இங்கே ரேட் ஃபேருக்கு இங்கே லொக்கேஷனில் வந்து காசு பே பண்ண தேவையில்லை, புக்கிங் அட்வான்ஸ் பேமெண்ட் ஒன்றும் செய்ய தேவையில்லை. புக்கிங்கை செய்து கொள்ளுங்க. புக்கிங்கை நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த புக்கிங் ஆர்டர் படி பைக் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி பைக் ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த பைக்கின் விலை. இதுக்கு வந்து லீஸ்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். லீஸில் எடுக்கிற எடுக்கிறதா இருந்தால் அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் வந்து போகுது பைக்கு. அப்போ ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கட்ட வேண்டிய இடத்துல உங்களுக்கு அந்த அறுபதாயிரம் ரூபா கழிச்சு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பைக். மந்த்லி பேமெண்ட்டுக்கு எடுக்கலாம். ஃபைவ் இயர்ஸ் மட்டும் இதுக்கு லீஸ் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் முதல் வந்து புக்கிங் போடணும் இந்த பைக். மற்ற பைக் வந்து டிஸ்கவர் இருக்குது, சிடி ஹண்ட்ரட் இருக்குது. ஆனால் இதுக்கு மட்டும் நீங்கள் புக்கிங் போட்டு தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இப்போதைக்கு. அப்போ பேமெண்ட் செய்யாட்டி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. புக்கிங்கை வந்து போட்டுட்டு நீங்கள் புக்கிங்கோட படி உங்களுக்கு கோல் அடித்து கூப்பிடுவோம், பைக் எடுக்கலாம். நாங்கள் ஜெஃப்னா ரேட் ஃபேரில் ஞாயிறு மட்டும் நிற்போம், வந்தால் நீங்கள் புக்கிங்கை போட்டுக்கொள்ளலாம். மற்றது சிடி ஹண்ட்ரட் இருக்குது. சிடி ஹண்ட்ரட் பைக் இருக்குது. சிடி ஹண்ட்ரட் வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதுக்கு வந்து நீங்கள் ரெடி கேஷுக்கும் எடுக்கலாம், லீஸுக்கும் எடுக்கலாம். இதுக்கு நீங்கள் இப்போ லீஸுக்கு எடுக்கிறதா இருந்தால் ஆரம்பத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் ரூபா ஆட்ட வேணும். ஆனால் அந்த அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் ஆகிறபடியாக நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூறுரூவா காட்டி இந்த பைக்கை லீஸில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே.
இதுவும் உங்களுக்கு அஞ்சு வருஷம் வரை லீஸ் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த பைக் வந்து இங்கே வரைக்கிலே எடுத்துகிட்டு போகலாம் தானே? இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படி இல்லை தானே?
இது இல்லை இல்லை இது வந்து உங்களுக்கு இப்போ பிடிச்சிருக்கு விருப்பம் பண்ணால் நீங்கள் உடனே இந்த லொக்கேஷன்லேயே கேஷ் பே பண்ணி அதில் லீஸ் வர மாட்டாலும் லீசிங் கம்பெனி எங்களோட உங்களுடைய கூட இருக்கிறாங்க, அசட் லைன் லீசிங் கம்பெனி. உடனே நீங்கள் ஸ்பாட்லேயே சைன் பண்ணி உடனே கேஷ் பே பண்ணி டவுன் பேமெண்ட் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூறுரூவா மட்டும் இருந்தால் காணும். அதை மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் இந்த பைக் எடுத்து கொண்டு போகலாம். இன்றைக்கோ இன்றையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நீங்கள் எனி டைம் வந்தால் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்ற எல்லாமே ஒன்று தானா?
மற்றது எங்கள்கிட்ட டிஸ்கவர் ஒன் ஃபைவ் இருக்குது. அது வந்து சிடி ஹண்ட்ரட், இது வந்து டிஸ்கவர் ஒன் ஃபைவ். இது வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூறுரூவா. இதுக்கும் வந்து நாங்கள் ஏழு முப்பத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதுக்கு வந்து இப்போ டிஸ்கவுண்ட் வந்து நாற்பதாயிரம் கொடுக்குறோம். இப்போ இதுக்கு நீங்கள் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கட்ட வேண்டிய இடத்துல நாற்பதாயிரத்தை கழிச்சு கொண்டு ஒன்று எண்பதை கட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த பைக்கு. அப்போ இப்போதைக்கு இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா C T hundred, Discover one five, மற்ற ஸ்பெஷலாக பல்சர் என் ஒன் சிக்ஸ்டியையும் பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள்
இதுக்கு வந்து நாங்கள் இப்போ எவ்வளோ ஆரம்ப ஆரம்ப டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணும்னா இதுக்கு?
ஆரம்பம் வந்து இதுக்கு ஒன்று எழுபத்தொம்பது அறநூறு கட்டினீங்கன்னா காணும். நம்மளா ஒன்று எண்பதுன்னு சொல்லலாம்.
ஒன்
ஒன்று எண்பது காட்டிட்டு பிறகு நீங்கள் அஞ்சு வருஷம் வரை இதுக்கு லீஸ் போட்டுக்கொள்ளலாம். ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் உங்களுக்கு மாதம் எவ்வளோ கட்டக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வருஷத்தை செலக்ட் பண்ணி போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. இதே இப்போ லீஸில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வாரா ரெண்டா அவர் என்னென்ன கொண்டு வரணும் உங்கள்கிட்ட இப்போ
எங்கள்கிட்ட இப்போ லீஸுக்கு எடுக்க இருந்தால் பெரிய டாக்குமெண்ட் ஒன்றும் தேவையில்லை. உங்களோட ஐடென்டி கார்டு இருக்குது தானே, என்ஐசி, அந்த அடையாள அட்டையும் உங்களோட ஐடென்டி கார்டையும் மறு குடும்ப கார்டும் இருந்தால் சரி, மறு கேரண்டரா சைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் சரி, அவரும் நார்மலாக ஐடென்டி கார்டு இருக்கிற ஒரு ஆள் இருந்தால் சரி. இப்போ சேலரி சீட்டோ அல்லது பேங்க் ஸ்லிப் அது அப்படி பெரிய டாக்குமெண்ட் ஒன்றுமே தேவையில்லை. உங்களோட ஐடென்டி கார்டும் கேரண்டர் ஐடென்டி கார்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உடனே ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபா பே பண்ண சிடி ஹண்ட்ரடையும் ஒன்று எண்பது பே பண்ண டிஸ்கவரையும் சிடி ஹண்ட்ரடோ டிஸ்கவரோ நீங்கள் இன்றைக்கோ நாளைக்கோ உடனே வந்தோடனே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எடுத்துக்கொண்ட மாதிரி
பல்சர் உங்களுக்கு எடுக்கிற ஐடியா இருந்தால் புக்கிங் போட்டுட்டு உடனே புக்கிங் ஆர்டரில் எடுக்கலாம். அதுக்கு நீங்கள் புக்கிங் பே பண்ண தேவையில்லை. புக்கிங்குக்கு வந்து புக்கிங்கை போட்டிங்கன்னா உங்களுக்கு புக்கிங் அடிப்படையில் நாங்கள் பைக் தரோம்.
புக்கிங் போட்டால் எத்தனை நாளில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
நார்மலாக இப்போ அது எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணலாம். எங்களுக்கு ஏன்னா போன மாதம் புக்கிங் போட்டாலும் தான் இந்த மாதம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் பைக். அப்போ ஒரு மாத கேப்பில் போய் கொண்டிருக்கு. நார்மலாக நீங்கள் இந்த புக்கிங் போடுவீங்களா இருந்தால் உங்களுக்கு வார மாதம் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்டா போன மாதம் புக்கிங் போட்டாங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொடுத்து முடிஞ்சு இப்போ அடுத்த ஸ்டோக்கை இப்போ கிட்டரில் போட்டாங்களும் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இப்போ எங்களை இந்த பைக் வந்து மேலே தகவல் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பலாலி ரோட்டில் இலிப்பியடி சந்தி இருக்குது. அங்கே டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனிக்கு வந்தீங்கன்னா கதைக்கலாம். உங்களுக்கு நார்மலாக கேடிஎம் ஷோரூம் எல்லாம் அங்கே தெரிஞ்சிருக்கும் பெரும்பாலும். அந்த கேடிஎம் ஷோரூமுக்கு வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் பலாலி ரோட்டில் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி. உங்களுக்கு வேறு டீட்டெயில் தேவைன்னு சொன்னால் மொபைல் நம்பர் ஒன்று இருக்குது, note double seven two nine six zero nine two zero. இந்த நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணாலும் சரி. Okay, thank you.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா.
India.
இதில் பார்த்தீங்கன்னா அதிசோசு கார்கள் கூட இங்கே இதில் காட்சிப்படுத்தி தான் விற்பனைக்காக வந்திருக்கின்றது.
A J Solar Green is a Sri Lankan-based international solar company committed to meet you Canada, India, U K, Dubai and Norway. Covers larger and smaller quantities, both residential.
இது பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல இருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு யூஎஸ்ஏ வாகனம் கார் தான் இந்த கார். இங்கே இருக்கக்கூடிய இந்த பைக்குகள் சம்மந்தமாக கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த பைக்கில் எல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ் போகுது?
இதில் வந்து வழமையான சைனீஸ் பைக் இல்லை, ரெண்டும் இந்தியன். எங்களோட இந்தியன் இருக்குது, ஸ்கூட்டி இருக்குது, Indian battery model.
Okay
ஒரு சார்ஜில் நாலரை மொத்தம் சார்ஜ் பண்ணினால் நீங்கள் வந்து இப்போ கிட்டத்தட்ட நான் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம். இக்கோ மோட் Battery bike.
ஆ, இது பேட்டரி பைக்கா? Battery bike, okay
Battery இதுக்கு இருக்குது. இதுக்கு ரெண்டு ப்ரைஸ், ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன, இது புஷ் ஸ்டார்ட்டோட இருக்குது, அது மேனுவல் கீயோட இருக்குது ஃபங்க்ஷன்.
okay. Ah, push start,
மற்றபடி
okay.
battery capacity four point two kilo watts battery capacity. ஒரு நாலரை மணி சார்ஜ் பண்ணணும்.
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் எவ்வளோ கிலோமீட்டர் மாதிரி?
நாலு மணி சார்ஜ் பண்ணால் இக்கோ மோட்லேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம்.
ஓகே
நீங்கள் மோட் வந்து மூணு மோட் இருக்குது. மூணு மோடில் முதல் eco mode, city mode, warp mode இருக்குது. ஒவ்வொரு அந்த ஸ்போர்ட் மோட் ஒன்று இருக்குது. ஸ்போர்ட் வந்து ஒரு மோட் குறைய மாற்ற மாற்ற ஒரு தூரம் குறையும், ஸ்பீட் கூடும்.
ஓகே,
ஸ்பீட் வந்து ஸ்பீடாக ஏற்றி கொண்டு போகலாம்.
கூடும். ஆ,
Maximum hundred twenty five C C ஸ்பீடில் போகலாம். அதை விட மொபைல் ஆப் ஒன்று இருக்குது. மொபைல் ஆப் நீங்கள் நீங்கள் பைக் வாங்கி சேல் பண்ண பிறகு, ஃபைனான்ஸ் பண்ண பிறகு நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி தருவோம். ஜிபிஎஸ் நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது.
இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது இப்போ முப்பத்தொன்று ஜனவரி வரைக்கும் நான் கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட்டோட எட்டு தொண்ணூ தொண்ணூற்றொம்பது தொள்ளாயிரம்.
ஓகே.
இந்த பைக் ஏழு தொண்ணூற்றொம்பது தொள்ளாயிரம்.
வாரண்டி என்ன மாதிரி வாரண்டிஸ்?
வாரண்டி அஞ்சு வருஷம் வாரண்டியும் அறுபதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வாரண்டி பேட்டரி மோட்டருக்கு.
பேட்ரிக்கா? பேட்ரிக்கு. ஓகே. இங்கே வந்து எடுக்கிறதால என்ன லாபம்? இப்போ இந்த இடத்துல இப்போ இந்த மூன்று நாளும் வெள்ளி சனி ஞாயிறு கொடுக்குறீங்கண்ணே, இந்த நாளுக்குள்ளே எடுத்தால் என்ன மாதிரியான ஆஃபர்?
இங்கே நான் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட்டோட போகுது. இப்போ ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட், ரெண்டுக்கும் ஐம்பதாயிரம் டிஸ்கவுண்ட்டு.
எவ்வளோ? ஐம்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
எலக்ட்ரிக் எலக்ட்ரிக்
இது என்ன விலைன்னு சொன்னீங்க இந்த பைக்?
இது ஏழு தொண்ணூற்றொம்பது தொள்ளாயிரம்
ஏழு தொண்ணூத்தஞ்சு தொள்ளாயிரம். ஓகேண்ணா. இங்கே வந்து இப்போ இன்றைக்கி எடுக்கணும்னா இங்கே எடுத்துன்னு போகலாம், இன்றைக்கி எடுத்துன்னு போகலாம்.
டிஸ்கவுண்ட் காலேஜ். எடுக்கலாம், இன்றைக்கி எடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.
இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்கூட்டி பைக், அதாவது இதுவும் வந்து எலக்ட்ரிக் பைக் தான், பேட்டரியில் இயங்கக்கூடிய வாகனங்கள். இந்த வாகனங்கள் சம்மந்தமாக ஓகே
ஆ ஓகே. இந்த ஆத்தர் பைக்குன்றது எலக்ட்ரிக் பைக், பெட்ரோல் தேவையில்லை, ஈஸி தானே. ஓ கரண்ட் அதுவும் குறைய கரண்ட் தான் இழுக்கும். அது அந்த அளவு. ஆனால் நம்ம சொல்லுவாங்க என்னென்னு சொன்னால் இதில் ரெண்டு மாடல் வச்சிருக்கிறோம் எலக்ட்ரிக் பைக்கில். பாய்ஸ் மாடலாம், கேர்ள்ஸ் மாடலாம், எல்லாரும் ஓட முடியும். என்ன சொன்னால் மூன்று தசம் ஏழு kilometre volt kilo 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 volt battery அளவு உள்ள மோட்டர் சைக்கிள் வந்து ஒரு லட்ச இல்லை எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொண்ணூறுரூவா. நீங்கள் ஜனவரி முப்பத்தொன்றுக்கு முதல் எடுப்பீங்களா இருந்தால் பதினையாயிரம் டிஸ்கவுண்ட். இப்போ மற்றது ரெண்டு தசம் ஒன்பது கிலோ வோல்ட் பேட்டரி உள்ள பேட்டரி அளவு கிலோ வோல்ட் உள்ள பேட்டரி அளவு உள்ள மோட்டர் சைக்கிள் நீங்கள் எடுப்பீங்களா இருந்தால் எட்டு லட்சத்தி நாற்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூறுரூவா. அது வந்து ஜனவரி முப்பத்தொன்றுக்கு முதல் எடுப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட். மற்றது பேட்டரி பேட்டரிக்கு அஞ்சு வருஷம் நீங்கள் பழுதாப்பட்டாலும் திருப்பி கொண்டு வந்து மாற்றி கொள்ளலாம். அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது. அது இந்த இந்த மோட்டர் சைக்கிளில் ரிவர்ஸ் கியரும் இருக்குது. ரிவர்ஸ் இப்படி போட்டுட்டு அந்த அந்த இது கம்ப்யூட்டர் மாதிரி தானே, கம்ப்யூட்டர் மாதிரி தானே ரிவர்ஸ் கியர் இருக்குது. இதில் போட்டுட்டு இது இந்த ரிவர்ஸ் மூட்டை கொடுத்தீங்கன்னா அது பின்னுக்கு போகும் தண்டை பாட்டுக்கு. இப்படி மேலே போகிற இடத்துல வந்து இடையக்கு இப்படி போயிட்டு இடையக்கு அதில் நிற்க வேணும், பின்னுக்கு வரக்கூடாதுனாலும் அதுக்கு ஒரு மூட்டை இருக்குது, அதை கொடுத்தா ஓகே. மற்றது லீஸ் லீஸும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கே ஆரியகுளம் சந்தையிலேருந்து போகிற இடத்துல தான் இந்த ஷோரூம் இருக்குது. ஓடியும் பார்க்கலாம், நீங்கள் இப்படி வேணும்னா ஓடியும் பார்க்கலாம், ஓடியும் பார்க்கலாம். மற்றது பெட்ரோல் லாபம், உங்களுக்கு பெட்ரோல் லாபம் எடுத்தீங்கன்னா பெட்ரோல் லாபம், பெட்ரோலும் நிறைய செலவும் இருக்காது.
கோலும் கதைக்கலாம். இங்க அப் அப் இருக்குது, அப்பில் கோல் கதைச்சு கொண்டு ஓடலாம். இதுல ஓ அப் இருக்குது.
ஆ, இதில் ஆப்பும் இருக்கா ஃபோன் இதில்?
இந்த இதுல உங்களை உங்களுக்கு தேவையான சர்ச் பிளேசஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு தேவையான இடத்தை பிளே சர்ச் பண்ணி போட்டு ஓடலாம்.
ஓகே.
இதெல்லாம் செய்யலாம்.
ஆ, இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது இந்த இதில்.
ஓ, இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது. அதில் ரிவர்ஸ் மோ ரிவர்ஸ் கியர் இருக்குது. இதுலயே ரிவர்ஸ் மோட்டர் இருக்கு. அந்த ரிவர்ஸாக போய் வரும்.
ஆ, இந்த பைக்கில் ரிவர்ஸ் போகுமா?
ஓ, ரிவர்ஸ் மோட்டர் இருக்குது.
என்ன
நானே ஓடி பார்த்துருக்கேன். இன்றைக்கு நிறைய தடவை ரவுண்ட் அடிச்சு சுற்றி பார்த்துருக்கேன். நல்ல இதாக இருக்குது. மற்ற பைக் மாதிரி அந்த ஒன்றும் இல்லை. அது மற்றது மேலே போய்
நார்மலாக ஒரு தரம் சார்ஜ் பண்ணால் எவ்வளோ தூரம் ஓடலாம்?
ஒரு தடவை சார்ஜ் பண்ணினா ஹை ரேஞ்ச் பைக் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம். எத்தனை?
ஓ, லோ ரேஞ்ச் பைக் வந்து நூற்றி பதினோரு கிலோமீட்டர் ஓடலாம். Low range bike.
Okay. நார்மலாக இப்போ எத் ஓகே, எத்தனை மணித்தியாலம் வந்து இதை சார்ஜ் பண்ணணும் நாங்கள் இந்த பேட்டரி?
ஜனவரி முப்பத்தொன்னுக்கு முதல்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. நாலரை மணித்தியாலம் ஃபுல்லாக சார்ஜ் எடுக்கும்.
சார்ஜ் பண்ணினா நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓடும் அப்படியா?
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடும்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
அந்த அந்த மூட்டு நாலு மூட்டு இருக்குது. எக்கோ மூட்டில் போனால் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடும்.
ஆ, ரைட், ஓகே.
மற்றபடி மற்ற மற்ற வேகமாக போனால் கொஞ்சம் கொஞ்சம் ஓடும்.
வேகமாக போனால் கொஞ்சம் தூரம் தான் போகலாம், அப்படி தான்.
அப்படி.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ கூட இந்த இடத்துல வந்திருக்குது. புதுசான ஆட்டோ இருக்குது. பின்னால் வந்து நிறைய இடவசதிகள் இருக்கக்கூடிய மாதிரியான பெரிய ஆட்டோ. அப்படி எங்கால இந்த இந்தியாவில் தான் இப்படியான வாகனங்கள் பார்த்துருக்கேன். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து இங்கே பார்த்துருக்கேன். ஸ்ரீலங்காலேயும் நிற்குது. எங்கே தேவையான எங்கே சம்மந்தமாக கதைச்சு தெரிஞ்சுள்ளோம். இதில் வந்து கியூஆர் கோட் போட்டிருக்கேன். இதை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு ஸ்கேன் பண்ணால் ஃபுல் டீட்டெயில்ஸ் வருமானு.